யோ, என்ன போட்டோ எடுத்து என்ன பண்ண போற? பொண்ணு பார்க்குறியா?
பொண்ணு பார்க்கணுமா உங்களுக்கு? பார்த்துருவோம். எந்த மாதிரி பொண்ணு எதிர்பார்க்குறீங்க உங்க வாழ்க்கையில?
இது என்னோட கேள்வியாக இருக்கணும்.
புரட்சி தலைமையா? சரி,
அதான் லாக்கு.
உங்களோட கேள்வியா இருக்கணுமா?
ஆமாம், வயசாக இருந்தாக்கா சோறாக்கி போட மாட்டான்.
அப்புறம் எப்படி உங்களை பார்த்துக்க முடியும்? ஆ சரி, அதனால வயசான ஆளா வேணும். பார்த்துருவோம். உங்களுக்கு நல்ல பொண்ணு அமைய நாங்க உங்களுக்கு சொல்லி வைக்கிறோம். எனக்கு நீங்க பொண்ணு பார்த்து வைக்கணும். என்ன இதெல்லாம் இது? எனக்கு யார் பொண்ணு பாப்பா? அப்புறம் எனக்கு
நான் பார்ப்பேன்.
பாக்குறீங்களா? நான் உங்களுக்கு பாக்குறேன், நீங்க எனக்கு பாருங்க.
ஆமாம், எனக்கு இந்த மாதிரி கேள்வியாக இருந்தால் கூட பரவாயில்ல.
ரைட்டு.
எங்கடா பார்த்து போற? நாங்க ஓட்டு இருக்கோம் தெரியலையா உனக்கு? யாரு நீ? யார் நீ? கோவம் எனக்கு.
அம்மா, அத்தா,
உங்க அம்மா, உங்க அம்மா,
அத்தா, அத்தா
உங்க ஆத்தா வேற யாரோ காதலிக்கிறா. உங்க அப்பா, உங்க அப்பா இல்லை.
இருக்காரா? பக்கத்துல உட்காந்துருக்கான் அப்பா தான்டா.
வணக்கம் சார். இப்படியா ஓட்டுவே? உனக்கு லைசன்ஸ் எல்லாம் யார் கொடு?
போலீஸ் கொடுத்துருப்பான். பர்சனல் அட்டாக் பண்ணு.
நல்லா திட்டுறா.
முன்னாடி வந்து காமி,
அவன் முன்னாடி தான் நிக்கிறான், அவன்
என்னடா காமிக்க சொல்ற?
பின்னாடி போய் காமி.
பின்னாடி தான் நிக்கிறான். கார் இருக்குடா அவங்க பின்னாடி.
நீ ஏன் காமிக்கிற? உங்க சித்தியும் இருக்கா இல்லையா? அவங்க பெரியப்பாவும் பெரியமா இருக்கா இல்லையா? அவ
என்ன இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? திட்டுறா, திட்டு.
உங்க அம்மா, உங்க அம்மா.
டைம் இல்ல.
நீ பாம்புடா, பாம்பு நீ. நான் ஈகலுக்கு தமிழ்ல என்ன சொல்லுவோம்?
கழுத, கழுகு, கழுகு,
நான் கழுதை.
கழுகு கழுத டாங்கி.
கழுகு.
கழுத.
கழுகு, கழுகு.
நான் கழுகு, நீ பாம்பு. வீட்டுல சொல்லிட்டு வந்தியா?
ஆ ஆ கேளுடா.
இல்லையா? யார்கிட்டலாம் சொன்ன? வேற யாரு? ஏன் இவ்வளவு ஜாப் சேஞ்ச் பண்றவ நீ?
ராகுல், ராகுல், ராகுல் அடிக்க
இமோஷனலா போவானா?
நீ குழம்பு, நீ வெத்த குழம்பு.
அப்படியே வா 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 வா.
நீ சின்னதா இருக்கும் போது உங்க அம்மா அப்பா உன்னை பார்த்து தூ சொன்னா, தூ சொன்னா உங்க பிடிக்கவே இல்லை. உங்க முகத்தை பாருடா உன்னோட.
அவன் போயிட்டான்டா, அவன் போயிட்டான்.
I think போயிட்டான். சூப்பர்ரா.
பயங்கரமா திட்டு.